Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையாக வந்து முட்டை, புடலங்காய், கடலப்பருப்பு இதையெல்லாம் சேர்த்து அருமையான ஒரு முட்டை குழம்பு செய்யலாம். இதுக்கு நம்ம புடலங்காயை வந்து எப்படி நம்ம நறுக்கணுமோ வழக்கமாக நறுக்கிற மாதிரி அந்த தேவையில்லாத விதைகளெல்லாம் நீக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கடலப்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா கூடுதலாக எடுத்துக்கோங்க. இல்லை குறைவாகவே போதும் அப்படின்னாலும் குறைவாக எடுத்துக்கோங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், கடலப்பருப்பை வந்து ஊற வச்சு அதையும் நான் போட்டாச்சு. கடலப்பருப்பையும் போட்டு நல்லா ஊற வச்ச கடலப்பருப்பு, நறுக்குன புடலங்காய், அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் இதையும் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், 2 விசில் வந்தால் போதுமானது. ரெண்டே ரெண்டு விசில் வரட்டும். அதுக்கு தேவையான மசாலாக்களை இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்பு பார்த்திங்கனாக்கா வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி வந்து குழம்புக்காகவும், இங்கே காண்பிக்கிற தேங்காய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம் வந்து மசாலா அரைக்கிற செலவுங்க. இப்போது வாணலியில் நல்ல வடைச்சட்டி எண்ணெய் காஞ்சதுமே பட்டை மட்டும், லவங்கம் வேண்டாம். லவங்கம் எப்போ பயன்படுத்தினாலும் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பட்டை மட்டும் பயன்படுத்தும் போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம பட்டை மட்டும் பயன்படுத்திட்டு நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து எண்ணெய் சூடாகி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் வைக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், எண்ணெயிலேயே மஞ்சத்தூளை வந்து எப்போவுமே பயன்படுத்துங்க. அது கடைசியில் வந்து ஒரு நல்ல கலர் ஷேடை கொடுக்கும், சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டாச்சு, நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இப்போது நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை போட்டு தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் மட்டும் இல்லாமல் அதனுடைய தோலெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கலாம். ஸோ தக்காளி நல்லா வதங்கட்டும், சரிங்களா? தக்காளி நல்லா எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டேஸ்ட் கொடுக்கும், பச்சை வாசம் இல்லாமல். இப்போது தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சுன்னும் போது தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு நல்லா மணக்க மணக்க அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம், ஏன்னா அந்த பச்சை வாசம் வந்து நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு அது தெளிவு கிடைக்கும். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன், ஆஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, பட்டை போட்டிருக்கோம். இப்போ கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கோம். கரம் மசாலா ஒரு ஆஃப் டீஸ்பூன். அடுத்து மட்டன் மசாலா, மட்டன் மசாலா வந்து ஒரு 2 டீஸ்பூன். மட்டன் மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதும். இது வந்து மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் தான் நம்ம பண்ணுறோம். பாருங்கள், மட்டன் மசாலாவும் போட்டாச்சு. நல்லா வணக்கி விடுவோம். நல்லா அந்த மட்டன் மசாலாவோட கரம் மசாலாவோட வாசம் எல்லாம் போகிற வரைக்கும், அதாவது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற தருணத்தில் வெந்து நிற்கிற அந்த கடலப்பருப்பையும் புடலங்காயையும் அப்படியே எடுத்து தண்ணீரை வீணாக்காமையோ வடிகட்டாமவோ அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. அப்படியே எடுத்து கொட்டிட்டு இப்போ இந்த தருணத்தில் நம்ம கலக்கி தான் விட போகிறோம். அப்போவே இப்போவே நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி, அதாவது ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கோம் அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி எவ்வளோ வேணும் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி இப்போவே வந்து தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி நல்லா ஊற்றி அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துட்டு வந்து அதை வந்து கொதிக்க விடலாம். நமக்கு வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க விடட்டும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து மசாலாக்கள் எதுவும் தேவைப்படாது, எல்லாமே போட்டாச்சு. இப்போ தண்ணி மட்டும்தான். கடைசியில் வந்து உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்னு அப்போ பார்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நிறைய தண்ணி ஊற்றியாச்சு. எனக்கு இந்த அளவுக்கு தேவைன்ற அளவுக்கு நான் ஊற்றியாச்சு. இப்போது இதை அப்படி கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியெல்லாம் சூடேறி நமக்கு நல்லா கொதிக்க வரணும் இல்லையா? அந்த கொதி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து அப்படியே மூடி போட்டு வைக்கலாங்க. மூடி போட்டு வச்சோம்னாக்கா சீக்கிரமாக கொதி வந்துடும். ஸோ கொதி நல்லா வரட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கனாக்கா அதுக்கான மசாலா நான் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, இதையெல்லாம் போட்டு நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக நம்மளால் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக சுற்ற விட்டு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நல்லா சுற்ற விட்டு எடுத்துருவோம். நல்லா ரொம்ப நைஸாக இருக்கட்டும். இது அந்தளவுக்கு சூப்பராகவும் இருக்கும். எப்போவுமே வெங்காயத்தை போட்டு நம்ம இது பண்ணும்போது அது ஒரு கூடுதலான சுவையை கொடுக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்தா தான் டேஸ்ட்டு தெரியும். இப்போது அந்த அடித்து வச்ச இப்போ பாருங்கள், மூடி போட்டு எடுத்துட்டோம். நல்லா வந்து கொத கொதன்னு கொதிச்சு நிற்கிது இல்லையா, தலை தலைன்னு நிற்கிது. இப்போது நம்ம வந்து டேஸ்ட்டு இருக்கும் ஒரு முறை பார்த்துருங்க. உப்பு உரப்பு, அதாவது உப்பும் காரமும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டோம். இந்த தருணத்தில் வந்து நம்ம மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு மூடி வந்து போட வேண்டாம், அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அந்த மல்லியோட வாசம் அப்படி கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஸோ அதனால் மல்லித்தூள் போயிட்டு நம்ம இப்போ அதுக்கான டேஸ்ட்டு சால்ட்டு போட்டு டேஸ்ட்டு பார்த்தாச்சு. இந்த குழம்பு பார்த்திங்களா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம அடிஷ்னலாக சேர்த்துறது என்னென்னு கேட்டிங்கன்னா, கடலப்பருப்பையும் அந்த புடலங்காய் மட்டுமே இல்லைங்க, கூட வந்து நல்லா வந்து முட்டை அது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வேக வச்சாச்சு, டேஸ்ட்டு பார்த்தாச்சு, அருமையான ஒரு சுவையில். இப்போ நம்ம அந்த கலவை, மசாலா கலவை, வெங்காயம், தேங்காய், பாதாம், முந்திரி பருப்பெல்லாம் போட்டு ஆட்டணும் இல்லையா, அந்த கலவையை விட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஏன்னா பச்சை வெங்காயம் தான் போட்டிருக்கோம், தேங்காவும் பச்சை, எதையுமே வணக்கலை. அதனால கொஞ்சம் நேரன்றது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்க விடும்போது பார்த்திங்கனாக்கா அப்படியே அதெல்லாம் பிரிஞ்சு நிற்கும். அது ஏற்கனவே தண்ணி பயன்படுத்தின்னு இருக்கோம். ஜார் அலசின தண்ணி மட்டும்தான் போட போகிறோம், போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் அருமையான ஒரு சுவையில் காலையில் டிஃபனுக்குனாலும் சரி, லஞ்ச் பாக்ஸுக்குனாலும் சரி, அவ்வளோ சூப்பராக ஒரு அருமையான ஒரு குழம்பு செஞ்சுருக்கேன்.
இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா முட்டை நல்லா வேக வச்சு எடுத்துட்டுருக்கேங்க. வேக வச்சு முட்டை எடுத்து முட்டையை நல்லா தோலை உரிச்சிட்டு இது தண்ணி ஊற்றி நல்லா ஒரு முறை அலம்பிடுங்க. அலம்பிட்டு அந்த முட்டையை அந்த வெள்ளை கரு, மஞ்சள் கரு இல்லைங்க, வெள்ளை கருவை எந்த அளவுக்கு உங்களால் துண்டு பண்ணிக்க முடியுமோ அந்தளவுக்கு துண்டு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா மஞ்சக்கரு துண்டு பண்ணோம்னாக்கா குழம்புல வந்து அப்படியே ஒரு மாதிரி குழஞ்சி நிற்கும், நமக்கு அது வேண்டாம். மஞ்சக்கரு அப்படியே இருக்கட்டும். வெள்ளை கருவை மட்டும் நல்லா துண்டு துண்டாக உடச்சி எடுத்து வச்சுக்குவோம். உடச்சி எடுத்து வைக்கும்போது குழம்பு நல்லா தள்ள தள்ளன்னு பக்கவாக நிற்கிது. இந்த தருணத்தில் இந்த உடச்சி எடுத்து வச்சுருக்கிற, அதாவது உதுத்துன்னு சொல்லலாம், அந்த மாதிரி தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதை எடுத்து அப்படியே இதில் கொட்டிடுங்க. இதில் கொட்டிட்டு இதை கொஞ்சம் நேரம், அதாவது முட்டையில் மசால் ஏறுற வரைக்கும், அந்த உப்பு அது வந்து முட்டையில் ஏறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். கொதிக்க விடலாம். பாருங்கள், வெள்ளைக்கரு மட்டும்தான் உடச்சி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா? மஞ்சக்கருவை அப்படியே போட்டுருங்க. மஞ்சக்கரு வந்து அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கலக்கி விட்டுடுவோம். கலக்கி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம கொதிக்க விடலாம். இது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து வித்தியாசமாக சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளே விரும்பி சாப்பிட்றோன்னும் போது பிள்ளைங்களுக்கு அது ஒரு மாற்று உணவாக தானே இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மாறுபட்ட சுவையில் வேறுபட்டு நிற்கிதுங்க. பாருங்கள், தலை தலைன்னு நல்லா கொதித்து அந்த முட்டையில் வந்து உப்பு உரப்பெல்லாம் நல்லா ஊறி இருக்கிற மாதிரி நம்ம பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லியை விட, ஏன்னா நம்ம ஏற்கனவே மல்லித்தூள் போட்டிருக்கோம், அதனால் கொத்தமல்லியை விட பச்சை கருவேப்பிலையை அப்படியே மேலாப்பில் தூவிட்டு அப்படியே இறக்கி வைங்க. வேறு எதுவும் பயன்படுத்த வேண்டாம். இப்போது இது அவ்வளவு சூப்பராக சுவையாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க.
அப்படியே போட்டதும் கட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அந்த அளவுக்கு இது சுவையை கொடுக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். சிம்பிளான சூப்பரான ஒரு அருமையான ஒரு முட்டை போட்டு புடலங்காய் குழம்பு செஞ்சுருக்கேன் சின்னக்கா சமையலில், சின்னக்கா ஸ்டைலில். ஓகேவா? இப்போது மற்றபடி அவ்வளவு டேஸ்டான இதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காமல் எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. நீங்கள் திட்டுறதா இருந்தால் கூட திட்டுங்க, சத்தம் போடுறதா இருந்தால் கூட சத்தம் போடுங்க. அதை விட எனக்கு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுங்கள், அதை நான் ஏற்றுக்குவேன். சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அருமையான சின்னக்கா சமையலில் ஒரு.